உண்மையிலேயே தூய தேசத்திற்கான இயக்கம் Puttalam மாவட்டத்திலிருந்து தேசியத்தை நோக்கி அரசியல் செய்கின்ற அல்லது தேசியத்தை நோக்கி Puttalam என்ற அடையாளத்தை நகர்த்தி செல்கின்ற ஒரு இயக்கமாக இருக்கிறது. இப்போ எங்களை பொறுத்த மட்டிலே முதலாவதாக மலையக மக்களுக்கு வெளியே இருந்து மலையக மக்களுக்காக குரல் கொடுத்த ஒரு இயக்கம் என்றால் தூய தேசத்திற்கான இயக்கம். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு முதல் படியாக எங்களுடைய இயக்கத்தை ஆரம்பித்து சமூக விடயங்களை பேசிய போது முதலாவது பேசிய சமூக பிரச்சினை மலையக மக்களுடைய சம்பள உயர்வு. அன்றும் அதே பிரச்சினை தான், இன்றும் இதே பிரச்சினை தான். என்னுடைய பார்வையிலே அல்லது எங்களுடைய இயக்கத்தின் பார்வையிலே மிக தெளிவாக ஒரு விடயத்தை நாங்கள் இங்கு சொல்லுகிறோம். மலையக மக்களுடைய பிரச்சினை தீர்க்கப்பட வேண்டும். ஆனால் அந்த தீர்வை நோக்கி வேலை செய்கின்றவர்கள் மலையகத்து மக்களுடைய வாக்குகளை பெற்றெடுக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் மாத்திரம்தான் என்கின்ற ஒரு பார்வை எல்லோருக்கும் இருக்கிறது. இல்லை, உங்களுடைய வீட்டிலும் என்னுடைய வீட்டிலும் உங்களுடைய வீட்டுக்கு அருகாமையில் இருக்கின்ற வீடுகளிலும் எங்களுக்கு தெரிந்த சூழ்நிலையில் இருக்கின்ற அத்தனை பேரும் மலையக மக்களின் உரிமைக்காக குரல் கொடுக்க வேண்டும். இதுதான் மனிதம், இதுதான் இலங்கையர்கள் என்ற ஒரு உணர்வு. இந்த நாட்டிலே ஒரு மூலையிலே ஒரு சமூகம் ஒடுக்கப்படுகிறது என்றால் அந்த சமூகத்திற்காக குரல் கொடுக்கக்கூடியவர்களாக, நீதியை பெற்றுக் கொடுக்கக்கூடியவர்களாக நாங்கள் இருக்க வேண்டும். ஆனால் மோசமான படு கேவலமான ஒரு சிறுபான்மை கட்சிகளின் அரசியலால் தான் நாங்கள் இவ்வாறு குறுகிய சிந்தனைக்குள் சிக்கிக் கொண்டிருக்கிறோம். அது மலையக மக்களோட பிரச்சனை தானே, எங்களுக்கு ஏன்? Puttalam த்தில் இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கலாம் அல்லது கிழக்கில் இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கலாம், ஏனைய சிறுபான்மை கட்சிகளுடைய தலைவர்களுக்கு கீழ் இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கலாம். என்றாவது ஒரு நாள் பாராளுமன்றத்திலே மலையக மக்களுடைய பிரச்சனையை பற்றி பேசியிருக்கிறார்களா? இல்லை. ஏன்னு சொன்னால் அவங்களுக்கு அந்த ஆளுக்கு ஓட் போட போகிற இல்லை. ஆக இவங்களோட அரசியல் எல்லாமே தேர்தலை மையப்படுத்திய தனக்கு வாக்களிக்கக்கூடிய மக்களை ஏமாற்றுகின்ற அவர்களை சமாளிக்கக்கூடிய அரசியலை தான் அவங்க செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஆனால் தூய தேசத்திற்கான இயக்கம் அப்படியான நிலைப்பாட்டில் இல்லை. எங்களை சார்ந்த மக்களாக இல்லாவிட்டாலும் அந்த மக்களுக்காக நாங்கள் தொடர்ந்தும் குரல் கொடுப்போம். சென்ற வாரம் ஜீவன் தொண்டமானவர்கள் பாராளுமன்றத்திலே தம்மிக்க பெரேராவுக்கு எதிராக மிகப்பெரிய ஒரு சேலஞ்ச் ஒன்றை விடுத்தார். நீங்கள் சம்பளத்தை கூட்டாட்டி நாங்கள் கூட்ட வைப்போம். இப்படியான ஒரு இளம் பாராளுமன்ற உறுப்பினர் சேலஞ்ச் பண்ணுறாரு என்று சொன்னால் ஏனைய மாவட்டங்களில் இருக்கக்கூடியவர்கள், நீதியை விரும்பக்கூடியவர்கள் அவருக்கு பின்னுக்கு நின்று அதுக்கு சப்போர்ட் பண்ணணும். அவர் அவருடைய சம்பளத்தை கூட்டி கேட்க இல்லை, அங்கே இருக்கின்ற மலைய மக்களுடைய சம்பளத்தை உதி அதிகரித்து கேட்குறாரு. அவை தூய தேசத்திற்கான இயக்கம் தொடர்ந்தும் அது சம்பந்தமாக பேசிக்கொண்டிருக்கிறது, அவதானிப்போடு இருக்கிறது. ஆனால் எங்களிடம் அதிகாரம் இல்லை, எங்களுக்கு குரல் மாத்திரம்தான் இருக்கிறது. ஆகவே நீதியை இழந்த அந்த சமூகத்திற்கு நீதியை கேட்கின்ற ஒரு குரலாக அல்லது பல குரல்களில் ஒரு குரலாக நாங்கள் இருக்கிறோம். எங்களுடைய குரல்கள் அவர்களுக்கு சம்பளம் அதிகரிக்கும் வரைக்கும் தொடரும். அவை மலைய மக்களுக்கு நாங்கள் சொல்லிக்கொள்வது, உங்களுடைய பிரச்சினை எங்களுடைய பிரச்சினை.
எங்களுடைய மாவட்டத்திற்கு சம்பந்தம் இல்லாத பிரச்சனையாக இருந்தாலும் நீங்களும் நாங்களும் இலங்கையர்கள் என்ற ரீதியிலே உங்களுடைய பிரச்சனை எங்களுடைய பிரச்சனையாக பார்க்கின்றோம். அதற்கான தீர்வுகளை பெற்றெடுக்க வேண்டியது எல்லோரின் கடமை. அதற்காக எல்லோரும் முன்வர வேண்டும். எல்லா பாராளுமன்ற உறுப்பினர்களும் இது சம்பந்தமாக பேச வேண்டும். இது சம்பந்தமாக பாராளுமன்றத்திலே தீர்வை நோக்கி பயணிக்கின்ற குழுக்களிலே அங்கத்துவம் வகிக்க வேண்டும். எங்கெல்லாம் போராட முடியுமோ அரசியல் அதிகாரங்களை பயன்படுத்தி போராட வேண்டும். இதற்கு அந்தந்த அரசியல்வாதிகளுக்கு வாக்களித்த மக்கள் அவர்களை தூண்ட வேண்டும். அவர்களுக்கு தகவல்களை கொடுத்து இது சம்பந்தமாக பேச வைத்தால்தான் நாம் மாறுவோம், நாடு மாறும், எங்கள் நாட்டில் இருக்கின்ற மக்கள் மாறுவார்கள். இந்த சிந்தனை மாற்றம் எங்களுக்கு வர வேண்டும். அப்போதுதான் நாங்கள் எல்லா சமூக விடயத்திலும் வெற்றி காணலாம்.